ஹலோ வணக்கம், வாங்க உறவுகளே. இன்னைக்கு அம்மா என்ன பண்ண போறேன்னா முட்டை குழம்பு வச்சுட்டு பீட்ரூட் பொரியல் பண்ண போகிறேன். இன்னைக்கு தான் வீடியோ, வாங்க பார்க்கலாம். அம்மா அன்னன்னைக்கு என்ன செய்கிறேனோ சமையல் அதை தான் வீடியோவாக போடலான்னு இருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அம்மா சேனலை பிடிச்சிருந்தா என் சேனங்களா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அம்மா சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே சேனங்களா, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பாருங்க சேலங்களா, ஒரு நெல்லிக்காய் சைஸ், பெரிய நெல்லிக்காய் சைஸ் புளி தான். இதில் தான் நான் அம்மா முட்டை குழம்பு வைக்க போகிறேன். வாங்க பாருங்க, எவ்வளோ சீக்கிரம் எவ்வளோ சட்டுன்னு வைக்கிறேன்றதை பாருங்க. புளியை நம்ம சுடுதண்ணி போட்டு ஊற வச்சுக்கலாம். இப்போ சுடுதண்ணி போட்டு ஊற வச்சாச்சு. இதில் வந்து ஒரு 100 கிராம் நாட்டு வெங்காயம், சின்ன வெங்காயமும் ஒரு 2 கட்டி பூண்டு, பெரிய கட்டி பூண்டு 2 கட்டி உரிச்சு வச்சுட்டேன். இப்போ வந்து 3 தக்காளி, இவ்வளோதான் இதுக்கு தேவையான பொருள்கள். இப்போ அம்மா கடை கடை குழம்பு செய்ய போகிறேன் பாருங்க. இப்போ நம்ம சுடுதண்ணியில் போட்ட தொட்டு சீக்கிரமாக கரைச்சிட்டோம். அது கூட இந்த 3 தக்காளியை போட்டு நல்லா கையை போட்டு பிசைஞ்சு நம்ம கரைச்சிக்கலாம் அந்த குழம்பு. இப்போ தக்காளியை நல்லா கரைச்சாச்சு. அதில் திப்பியும் கருவேப்பிலை கொஞ்சம், நான் எப்பவுமே கருவேப்பிலை அரைச்சி தாங்க போடுவேன், அது தனி டேஸ்ட்டாகவும் இருக்கும். கீழே தூக்கி போட வேண்டாம் வேலையே இருக்காது. இந்த மிக்சியில் போய் நான் கொஞ்சம் திருவிட்டு வந்துடலாம். நீங்கள் ஃப்ரெஷ்ஷான எண்ணெய் ஊற்றிக்கிங்க. அம்மா வந்து 65 பண்ணேன் நான் காலையில் 65 பண்ணி கொடுத்தேன். அந்த எண்ணெய் மிச்சம் இருக்குது, வேஸ்ட் ஆக்காத, அதிலே தான் அம்மா குழம்பு வைக்கிறேன். அதனால் உடனே உடனே ஊற்ற முடியாது இல்லைங்களா, ஒரு நாளுக்கு வச்சு சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்க, வெந்தயம் 2 போடுங்க. வெந்தயம் நல்லா பொரியட்டும். கடுகு போடுங்க ஒரு அரை ஸ்பூன். கொஞ்சம் வடகம், அவ்வளோதான். நம்ம வீட்டிலே கருவேப்பிலை இருந்தது, அதெல்லாம் நான் போய் எடுத்துன்னு வந்தேன். தக்காளியோட போட்டு அரைச்சிட்டேன். இந்த வெங்காயமும் முழுசு முழுசு அரிய வேண்டாம், அப்படியே போட்டுக்கலாம். கொஞ்சம் வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும். 2 நிமிஷம் வதங்கட்டுமே. வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் புளியில் உப்பு போடலை பிள்ளைங்களா, சும்மா தான் கரைச்சிருக்கிறேன். இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போது நம்ம கருவேப்பிலையும் தக்காளியும் அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை வச்சு அதில் போட்டுக்கலாம். அந்த தக்காளியோட பச்சை வாசனை, பூண்டு தட்டி போட்டாலும் டேஸ்ட்டாக தான் இருக்கும். நான் முழுசு முழுசாக சாப்பிட எனக்கு ஆசை, அதனால அம்மா வந்து முழுசு முழுசாகவே போட்டேன். பெரிய பெரிய பல்லாக இருந்தால் கூட நான் அப்படியே போட்டுருவேன். நான் நார்மல் பூண்டு பல்லு தான் இது, அதனால நல்லா வதங்கட்டும்.
இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம் நம்ம. 2 நாள் ஆனாலும் குழம்பு கெடாதுங்க, டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை ஊற்றுறோமே அந்த பிரச்சனை இல்லை, நம்ம எடுத்து சாப்பிட்ருவோம். அந்த குழம்பு இந்த இட்லிக்கு தொட்டுக்கலாம். இப்போ இதுலேயே வந்து மிளகாத்தூள் போட்டுக்கலாம். ஒரு 2 ஸ்பூன். எனக்கு காரம் கொஞ்சம் சாப்பிடுவாங்க, அதனால் சாதா மிளகாத்தூள் தான், குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் போட்டுக்கினேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டாச்சு, அவ்வளோதான் இதுக்கு. இப்போ நல்லா இந்த மிளகாத்தூளை நம்ம நல்லா வதக்கிடுவோம். என்னடா எல்லாரும் வைக்கிறது தானே அம்மாவும் காட்டுறாங்கன்னு நினைக்காதீங்க. சிம்பிளாக செய்வேன், டக்குன்னு முடியும் செல்லங்களா அம்மாவுக்கு. அவ்வளோதான். தேங்காய்லாம் அரைச்சி ஊற்ற மாட்டேன் நான். இப்போ மிளகா நல்லா வதக்கிச்சுங்களா? நான் வீடியோ கட் பண்ணாமல் தான் எடுக்கிறேன். இப்போ நம்ம இந்த கரைச்சி வச்ச புளியை வந்து இதில் ஊற்றிக்குவோம். அவ்வளோதான். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்டுடுவோம். குழம்பு வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா குழம்பு கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் முட்டை ஊற்றி. இப்போ குழம்பு நல்லா கொதிக்குது. இந்த நுர கட்டுறதெல்லாம் போகணும். ஒரு பாருங்க, சின்ன புளியாங்க சைஸ் வெல்லம் போடுறேன். சாம்பார் பொடி கொஞ்சம் போடுறேன், டேஸ்ட்டாக இருக்கும்ன்ட்டு. அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுன்னா அந்த நுரையெல்லாம் போயிடுச்சுன்னா நம்ம முட்டையை உடச்சி ஊற்ற வேண்டியதுதான். முட்டையை உடச்சி ஊற்றி கலக்கக்கூடாது, அப்படியே விட்டுடணும். சிம்பிளாக சிறுவை வச்சிட்டோம்னா அது பாட வெந்துடும், நுரையெல்லாம் போயிடும். உப்பு காரம்லாம் சரியாக பக்குவத்தை பார்த்துக்கின்னு கூட குறையா இருந்தால் போட்டுக்கலாம். நம்ம குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்குது பிள்ளைங்களா. இப்போ என்ன பண்ணுறோம், முட்டை உடச்சி ஊற்றுறோம் பாருங்கள். கலக்கக்கூடாது, அவ்வளோதான். கொஞ்சம் சிறுவை வச்சுட்டு ஊற்றினோம்னா கலங்காமல் இருக்கும். 4 பக்கம் ஊற்றிக்கலாம். இப்போ எங்கள் 2 பேர் நாங்கள் 4 முட்டை ஊற்றுறோம். முட்டை ஊற்றினோடனே அந்த குழம்புக்கு வந்து ஒரு தனி டேஸ்ட் வரும். கலக்கக்கூடாது, அப்படியே விட்டுடணும். 5 நிமிஷம் தாங்க இந்த குழம்போட வேலையே, அவ்வளோதான். இப்போ 2 நிமிஷம் தட்டு போட்டு மூடிடலாம். நல்லா கொஞ்சம் கொதி வரும்போது எடுத்து காட்டுறேன் எப்படி இருக்குதுன்னு பாருங்க. கொஞ்சம் வெள்ளை வெள்ளையாக அதை மேலே வந்துக்குது, அப்படியே விட்டுடணும். எடுத்து சாதத்தில் சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான் பிள்ளைங்களா, முட்டை குழம்பு வேலை முடிஞ்சுது. இவ்வளோதான் முட்டை குழம்பு, சிம்பிள் தான். அடுத்தது பீட்ரூட் செய்ய போகிறேன், அந்த வீடியோவும் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி சிம்பிளாக செய்வேன் பீட்ரூட்டு. முட்டை குழம்புக்கும் பீட்ரூட்டுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் சூடாக வடிச்சிக்கலாம். ஓகே செல்லங்களா, முட்டை குழம்பு பார்த்துட்டு இது மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட்டாக இருக்கும் செல்லங்களா. ஓகேவா? பீட்ரூட் பொரியல் செஞ்சுட்டு அம்மா மொத்த வீடியோ காட்டுறேன் உங்களுக்கு, பாருங்கள். இப்போ அம்மா பீட்ரூட் பொரியல் செய்ய போகிறேன். அது செஞ்சிட்டோம்னா என்னோட சமையல் முடிந்தது. வாங்க பார்க்கலாம்.
2 டீஸ்பூன் எண்ணெய் தான். காய் வேகிறதுக்கு உப்பு போட்டாச்சு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். கொஞ்சம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பொடி போட்டு இறக்க போகிறோம். பாருங்க, வேர்க்கடலை பொடியும் அம்மா வந்து வேர்க்கடலை பொடியும் பண்ணி வச்சுருக்கிறேன். இது வந்து காரக்குழம்பு வைக்கும்போது போடலாம். சாம்பார் வைக்கும்போது போட்டு பொரியல் பண்ணிங்கன்னா பெப்பர் பொடி போடலாம். இதுவும் ஒரு வீடியோ போட்டுக்கிறேன், பாருங்கள் அம்மா சேனலு. இப்போ இது வந்து கொஞ்சம் நான் மேலே போட்டுக்கிறேன். வேர்க்கடலை பொடி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதில் என்னென்ன போட்டுக்கிறேன்றது கேட்டால் கூட சொல்கிறேன் நான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த பொடி. தேங்காய் இல்லாமல் செய்து சாதம் வெந்துச்சு. அவ்வளோதான், என்னோடய சமையல் முடிஞ்சுது. அம்மா அன்னன்னைக்கு செய்கிறது தான் பிள்ளைங்களாம் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். அம்மா சேனலை கண்டிப்பாக பிடிக்கணும். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்க செல்லுங்களா. ஓகேங்களா? பாய். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பொரியல் முடிஞ்சிட்டு இது பாருங்க, சாப்பாடு வேகுது. ஓகே, பாய் செல்லுங்களா.